பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day twenty two. So இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் கால் ஹெவினஸை சரி செய்வது எப்படி, அதுக்கு உண்டான பயிற்சிகள் என்ன. ஸோ சிம்பிள் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து ஹெவினஸ் வர்றது காலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மூட்டையை கட்டி வச்ச மாதிரி இருக்கும். எந்த சைடு ஸ்ட்ரோக் இருக்கோ அந்த சைடு மூட்டையை கட்டி வச்ச மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கும். இந்த ரெண்டுமே இருந்துச்சுன்னா ஒரே எக்ஸசைஸ். இப்போ எந்த பக்கம் வீக்னஸ் இருக்கோ அந்த காலை பின்னாடி வச்சுக்கணும். பின்னாடி வச்சுட்டு இந்த காலை முன்னாடி மடிக்கணும். கொஞ்சம் முன்னாடி வாங்க. இந்த கால் பின்னாடி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த காலை முன்னாடி மடிக்கணும். இப்படி இந்த கால் வந்து பின்னாடி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே இதை இப்படி திருப்பிட்டு பின்னாடி இந்த காலை வந்து முன்னாடி, இந்த காலை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். பின்னாடி இருக்க காலை எதுவும் பண்ணக்கூடாது. முன்னாடி இருக்க காலை மட்டும் எவ்வளோ முடியுமோ இந்த அளவுக்கு மடிக்கணும். மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காலில் எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த காலை கீழே வச்சுட்டு நல்லா இருக்க காலை மேலே இப்படி தூக்கி பிடிச்சுக்கணும். இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா ஹெவினஸ் குறைய ஆரம்பிக்கும். வாக்கிங் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.